ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லாங் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் வந்து போயிட்டு இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது கமெண்ட் வந்து இருந்துச்சு, ஏதாவது சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ரொம்ப ஷார்ட்டாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோ போடுறப்ப வந்து ஷார்ட்டாக கண்டிப்பாக போட முடியாது. ஷார்ட் வீடியோவில் என்ன சட்னி இந்த மாதிரி தான் வந்து போடலாம். கொஞ்சம் லாங்காக போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக தான் போட முடியும். கொஞ்சம் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் எல்லா திங்ஸுமே வந்து எடுத்து வச்சிட்டேன். நான் இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசித்து இன்றைக்கி வந்து இது செஞ்சுருக்கேன். இதுவரையும் நானும் செஞ்சதில்லை, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து செய்ய போகிறேன். இது யார்கிட்ட கேட்டு செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா கிட்ட கேட்டு தான் செய்கிறேன். எங்கள் அம்மா வந்து சூப்பராக செய்வாங்க. நான் வந்து அந்த அளவுக்கு இதை வந்து லைக் பண்ணதில்லை. எனக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வந்து அந்தளவுக்கு நான் வந்து லைக் பண்ண மாட்டேன். சாம்பார், சிக்கன் இந்த மாதிரி தான் நான் வந்து லைக் பண்ணுவேன். ஏதாவது வெஜிடபிள்ஸ்னால் சாப்பிடுவேன், அவ்வளோதான். அதனால் நான் இதை வந்து லைக் பண்ணலை. கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணால் சாப்பிடுவேன். காரக்குழம்பு வச்சா லைட்டாக டேஸ்ட் மட்டும் தான் பண்ணுவேன். அதுக்காக தான் நான் வந்து இது வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணல. எங்கள் அம்மா கிட்டே கேட்டு தான் செய்கிறேன். இப்போ வந்து என்னென்ன செய்யலாம், எப்படி என்னென்ன எப்படி வைக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நம்ம தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி காம்பெலாம் எடுக்காமல் நம்ம வந்து இப்படி வந்து எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து ஒரு எட்டு கத்திரிக்காய் வந்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம், வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை. நீங்கள் வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி அர அரிஞ்சு போட்டு கட் வதக்கிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அடிச்சிட்டு பேஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கடாய் அடுப்பில் போட்டுட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி நம்ம வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ தான் வந்து ஸ்டவ் வந்து பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லெண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாதான் அந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கொஞ்சம் ஒரு கப் அளவு கொஞ்சம் கூட தான் எடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது. நார்மல் எண்ணெய் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி வந்து கோல்டு வின்னர், சன்லேண்டு இந்த மாதிரி எடுக்காதீங்க. அப்படின்னா வாசனை வராது, வேற ஒன்றும் கிடையாது. இல்லாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறத வச்சு தான் செஞ்சாகணும். நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு எண்ணெயில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தான் வந்து நான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நல்ல எண்ணெய் வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வ நல்லா வதங்குற வரையும் வேணும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெயை ஊற்றிருக்கேன். நல்லா கத்திரிக்காய் வந்து இந்த வதங்குறது வந்து உங்களுக்கு தெரியுது பாருங்க. அந்த மாரி வதங்கணும். வதங்கிட்டு நம்ம வந்து மறுபடி ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து குழம்பு கொதித்ததும் அதில் போடுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து பெரியவங்கெல்லாம் செய்வாங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரிலாம் யாரும் செய்கிறதில்ல. சின்ன கத்திரிக்காயாக கட் பண்ணி போட்டு நம்ம வந்து செஞ்சிடுறோம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி நம்ம வந்து வச்சுக்கலாம் கத்திரிக்காயை. தாவி தாவி ஓடுது எடுக்கிறப்ப. எண்ணெயில் பத்திரமா வேலை பார்க்கணும். இதுவே பார்த்தீங்கன்னா, ஏன்னா கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து தண்ணியில் அலசிட்டு போடுறோம்ல, அது வந்து அந்த எண்ணெயில் போடுறப்ப மூஞ்சில் அடிக்கும். அதுதான் நானே எட்டக்கையே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயத்தை அதில் போடலாம். நல்லா வதங்கும் போது நம்ம பூண்டு உரிச்சி வச்சிருக்கோமா, அதை நம்ம போட்டுடலாம்.
நல்லா கண்ணாடி மாரி வரணும் வெங்காயம். அப்போ தான் நம்ம வந்து தக்காளி போடணும். போட்டுட்டு நீங்கள் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வேணாலும் போட்டுக்கோங்க. இல்லை கத்திரிக்காய் வந்து நான் வந்து கட் சாரி தக்காளி வந்து நான் வந்து கட் பண்ணி தான் போடுவேன். சில பேர் வந்து பேஸ்ட்டாக போடுவாங்க. எப்படி போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து தக்காளியை போட்டுடலாம். பார்க்கவே நல்லா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரக்குழம்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில வந்து காரக்குழம்பு சாப்பிடாத யா யா யாரும் சாப்பிடாத அளவுக்கு நான் வந்து சாப்பிட்ருப்பேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அல்சர் வந்துருச்சு. நான் வந்து காலேஜ் போகும்போது சரியாக சாப்பிடாம அப்படியே போயிட்டேன். அதனால் எனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் வந்து காரக்குழம்பு வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், பிடிக்காதுன்னுலாம் இல்லை. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து காரத்தூள் எடுத்திருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே அதில் வந்து கொட்டிடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வந்து அதை கொஞ்சம் வதக்கணும். இப்போ நல்லா வந்து அந்த பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு மிளகாத்தூளில். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து ஒரு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக வந்துடும். குழம்ப பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அப்படியே சாப்பிடணும் போல் தோணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தேவையான தண்ணி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணியை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், நீங்களும் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ வந்து உப்பெல்லாம் போட்டாச்சு. எனக்கு வந்து தேவையான குழம்பு இது போதும் எங்கள் மூணு பேருக்கு. இதை என்ன பண்ணலாம், அது மேலேயே நீங்கள் வந்து கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டுடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா வந்து சுண்ட கொதி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப சுண்ட கொதி இல்லை, லைட்டாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காயை வந்து அதில் போட்டுடலாம். அந்த கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஹீட்டில் வச்சுக்கலாம். நல்லா ஹீட்டில் வச்சாதான் வந்து அந்த காரம் புளிப்பு இது எல்லாம் வந்து அந்த கத்திரிக்காயில் வந்து ஒன்று சேரும்.
இதில் வந்து நல்லா குழம்பு சுண்டி வந்ததும் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கிறவங்க ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நான் சில பேருக்கு வந்து தேங்காய் ஊற்றினா பிடிக்காது, ஸ்கிப் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். சரியா? டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் இதெல்லாம் வந்து இப்போயே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் காரம் போடுறது இருந்தால் போட்டுக்கலாம், சால்ட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் டேஸ்ட்டுலாம் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது, எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து வெந்ததும் வந்து இறக்கிக்கலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றுறதுனா ஊற்றிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கு வந்து சைடிஷ் வந்து அப்பளம், வடகம் இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கத்திரிக்காய் வெந்ததும் வேகிற வரையும் நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடியாக ரெடியான பிறகு நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது குழம்பு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. நானும் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன். என் பையன் வந்து இன்றைக்கி வந்து இந்த குழம்பு தான் வேணும் அப்படின்னு சொன்னால் நானும் டிசைட் பண்ணி இன்றைக்கி வந்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் மதியம் வந்து சாப்பிட்றதோடு இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், இந்த குழம்பு ஓகே, நெக்ஸ்ட் வந்து சாம்பார், இப்போ வந்து அவரைக்காய் வந்து பொரியல் பண்ணணும், அதுக்கப்புறம் தயிர், இதெல்லாம் வந்து இருந்தால் தான் எங்கள் குட்டீஸுங்க வந்து சாப்பிடுவாங்க. இனிமேல் நான் அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணணும். ஸோ ஓகே, நீங்கள் இந்த குழம்பு வந்து ரெடியை சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்து பார்த்து வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். சேனலை மறுபடியும் நான் வந்து சொல்லுறேன், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் மனோகரி சுதாகர். பாய் பாய்.